என்னண்ணே இவ்வளோ சோகமா இருக்கீங்க? இவ்வளோ நாள்ல உங்களை இப்படி சோகமா பார்த்ததே இல்லைண்ணே. ஏனே?
அதை ஏன்டா கேட்க கோபி, பெரிய இதாகி போச்சுடா. அந்த மேனேஜருக்கு பையன் நம்ம எடுத்த துட்டெல்லாம் கணக்கு பார்த்துட்டான். அதான் சாயந்தரம் வர சொல்லிட்டு போறான்ல. எப்படி எப்படி இந்த தோட்டத்தையெல்லாம் நம்ம நல்லா பாதுகாத்து எடுத்து கொடுக்கணுமா, கொஞ்சம் துட்டில் நம்ம கையை வச்சாச்சுன்னா அவங்க பெரிய ஆளாயிருவாங்களாம். அந்த ஓனரே அவங்க ஊர்க்காரஞ்சு தான் என்ன இங்கே கொண்டு வேலைக்கு வச்சான். இப்போ ஏதாவது அவன் ஊரில் போய் சொன்னான்னு வையேன், என் மானமே கப்பல் ஏறிடும். அதே என்ன செய்யலாம் என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்டா. அவன் வந்து போனதுலேருந்தே எனக்கு நிம்மதி இல்லை.
நான் அந்த பையனை முகத்தை பார்க்கும்போது நல்ல பையனாக இருப்பான் போலன்னு நினச்சேன். ஆனால் சிரிச்சுக்கிட்டே பழத்தில் ஊசி இறக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதையாட்ட அவன் எப்படி சொல்லிட்டு போகிறான் பத்தியானே. நீ ஒன்றும் கவலைப்படாதனே, பார்த்துக்கலாம். எம்புட்டோ பார்த்தாச்சு, இதை பார்க்கறதுக்கு என்ன, பார்த்துக்கலானே. நம்ம இன்னைக்கு சாயந்தரம் போவோம், அவன் கணக்கு கணக்கு கேட்கட்டு, அதுக்கப்புறம் நம்ம நம்ம கதையை பார்த்துக்கலாம். நம்மளை பற்றி ஒன்றும் ஒழுங்கா தெரியலேன்னு நினைக்கேன்.
அதுக்கு இல்லைடா, ஏதாவது செஞ்சோன்னு வையேன் நாளைக்கு நம்ம பேர் கிட்டக்கூடாதுல்ல. அதுவும் ஒரே ஊர் வேற, நம்ம பேரை ஃபுல்லாக ஊரில் நாத்திடுவானுங்க. யார் கேட்டாலும் நீ அப்படியா இப்படியா துட்டு எடுத்துட்டியா கலாந்துட்டியா ஓடிட்டியா அப்படி இப்படி நமக்கு ஒரு பேரே வச்சிருவாங்க. அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதுக்கெல்லாமாண்ணே கவலைப்படுவ? ஏன்ட்ட விடுனே, நான் பார்த்துக்கலாம். நீ கிளம்பு, சாயந்தரம் போய் போய் பாரு, என்ன சொல்லுவான்னு பாரு. அமைதியாவே போ. ரொம்ப ஓவரா பண்ணானா சொல்லு, தட்டிடுவோம்.
அதான்டா கோபி, அதான் ஒரே வழி. ரொம்ப பேசினா வேலையை விட்டு தூக்குவேன் அப்படி இப்படின்ட்டு ஏதாவது பேசினான்னு வையேன், அப்புறம் பார்த்துக்கலாம். நம்மள்ட்டே மோதுதான் அவங்க அவங்க சொத்தை நம்ம பதனமாக பாதுகாத்து கொடுக்கணுமா, அல்லாமல் சிந்தாம துட்டெல்லாம் ஒழுங்காக அனுப்பிட்டு தானே இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் கை வைக்கத்தான் செய்வோம். என்ன இவ்வளோ பெரிய தோட்டத்தில் நமக்கும் சாப்பாடு அது இதுன்னு செலவு இருக்காது. மேலே இங்கேயும் ஏறதுக்கே பெட்ரோலே எம்புட்டு ஆகுது. அதெல்லாம் அவன் யோசிச்சானா சும்மா துட்டு எடுத்துட்டேன் துட்டை காணல கணக்கு சரியில்லைன்ட்டா அவன் போட்டு சொல்லிட்டு போயிடுவானோ. பார்த்துக்கலாம் அதையும். நீங்கள் ரெண்டும் சப்போர்ட்டாக எனக்கு இருப்பீங்களா, அது போதும் எனக்கு. இருப்பீங்களாடா?
என்னண்ணே இப்படி கேட்க? எங்களோட முழு சப்போர்ட்டே உனக்கு தான். கவலைப்படாத, நாங்க இருக்கோம் கூட. எதுனாலும் பார்த்துக்கலாம். நீ சாயந்தரம் போ, அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
உடம்புக்கு இப்போ எப்படி இருக்குதான்? பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல லட்சுமி, அன்னைக்கு தான் நெஞ்சு வலி இருந்துச்சுல, அப்போ தான் ரொம்ப வலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியலம்மா.
சரிங்க, இந்த இட்லியை சாப்பிடுங்க. மத்தியானமும் கொஞ்சோண்டு தான் கஞ்சி குடிச்சிங்க, கொஞ்சமாக இட்லி சாப்பிடுங்க. நான் வேணா ஊட்டி விடட்டுமாங்க?
இல்லை வேண்டாம்மா, சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரியா இருக்குது, நெஞ்சிலே நின்ன மாதிரியே இருக்குது, அதான் சாப்பிட முடியல. வேண்டாம், அப்புறமா என்ன சாப்பிட்டுக்கிட்டேனே.
அப்பா சாப்பிடுங்க, மாத்திரை மருந்து போகணும்ல. இப்போ நர்ஸு வருவா, இன்னும் சாப்பாடு கொடுக்கலையான்னு எங்களை தான் திட்டுவா. சாப்பிடுங்கப்பா, ரெண்டே ரெண்டு இட்லி சாப்பிடுங்க. நான் வேணா ஊட்டி விட்டுமாப்பா?
பரவாயில்லம்மா, நானே சாப்பிட்டுக்கிறேன். பாவம் உங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனே, என்ன செய்ய, நான் நினச்சா பார்த்தேன். நல்லாத்தான் பேசிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு ஒரு நெஞ்சு வலி. சரி, இன்னும் வராது, அந்த கடவுள்கிட்ட வேண்டிப்போம். சரி குடு குடு காமாட்சி, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
பாவங்க லட்சுமி, வீட்டுக்கு கிளம்பிட்டுலாம் இருந்தா கிளம்ப நேரம் தான் உங்களுக்கு முடியாமல் ஆயிடுச்சு. மிகி வேற அங்கே பாவம் ஒத்தையில் என்ன இருப்பா. அவர் வேற என்ன செய்வார், வேலைக்கு போயிடுவார். விடிஞ்சா போனால் அடைஞ்சா வருவார். பாவம் இல்லை, மிகி ஒத்தையிலாம் இருப்பா. என்ன சத்தி? ஆமாக்கா, அதுக்கு என்ன இருந்துக்கிடுவா. பக்கத்து வீட்டில் நல்லா பார்த்துக்கிடுவாங்கக்கா. பக்கத்து வீட்டில் அவள் நெட்ட வழி தான் சீமந்தம் கொஞ்சம் போயிட்டா. உமா, சந்திரா, அந்த தாமராக்கா எல்லோரும் இருக்காங்க. அவங்க ஏதாவது வந்து கொடுத்துக்கிடுவாங்க, பார்த்துக்கிடுவாங்க. ஃபோன் பண்ணி எப்போ பேசினேன், தாமராக்காட்ட சொன்னேன். அவங்க நான் பார்த்துக்கிட்டேம்மா, அதுக்கு என்ன, அவங்கள பார்த்துக்கோ, 2 நாள் கழிச்சுனாலும் வா அப்படின்னு சொன்னாங்க. அவர்கிட்டையும் ஃபோன் பண்ணேன், அவர் எடுக்கலை. ஆஃபீஸில் இருந்தால் ஃபோன் எடுக்கக்கூடாது.
பாவம் என்னால் உங்களுக்குலாம் சிரமம் என்ன, சிரமத்தை ஏற்படுத்திட்டேன். என்ன லட்சுமி? யாழினி மாப்பிள்ளை எங்க?
அவராப்பா, அவர் ஒரு 11 மணி நேரம் இருந்தார். அப்புறம் என்கிட்ட போகணும், யாரையோ பார்க்கணுன்ட்டு போனார். மத்தியானம் சாப்பாடெல்லாம் அவர் தான் வாங்கி வந்தார். வாங்கி வந்துட்டு போனார். இன்னும் காணலப்பா, சாயந்தரம் வருவார்னு நினைக்கேன்.
அப்படியா, சரிம்மா சரி. டாக்டர்கிட்ட கேளு லட்சுமி, டாக்டர்கிட்ட நீ போய் கேளு லட்சுமி, வீட்டுக்கு போகலாமா என்னன்னு. இங்கேயே இருக்க ஒரு மாதிரியா இருக்குது, நம்ம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க மாட்டோம். இதுல இருந்து ஆஸ்பத்திரி படைக்குள்ளே இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு மாதிரிலாம் இருக்குது. கேளு லட்சுமி, போய் வேணா சாயங்காலத்துக்கு அப்புறம் வேணா கிளம்பிடலாம்.
எத்தான் நர்ஸு பிள்ளைகிட்ட யாருமே கேட்டாச்சு தான். அவர் இப்போ நல்லா தான் இருக்கார், வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா என்னன்னு கேட்டேன். அவர் சொன்னால் திடீர்னு நெஞ்சு வலி இருந்திருக்குல்ல, அப்போ செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்ல முடியும், இப்போ விட மாட்டாங்க. இன்றைக்கி டெஸ்ட்டுக்கெலாம் எழுதி கொடுத்துருக்காங்கல்ல, சாயந்தரம் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகலாம் டெஸ்ட் எடுக்க. எடுத்துகிட்டு நாளைக்கு பார்த்துட்டு தான் அனுப்புவாங்களாம்.
பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்தாலே இதான், சின்ன தலைவலின்னு வந்தால் கூட அதை ரத்தத்தை டெஸ்ட் பண்ணணும், கேன் எடுக்கணும், அதை எடுக்கணும், இதை எடுக்கணும்ட்டு உட்காத்தி வச்சிருவாங்க. எதுக்கு இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி கூட்டு வந்தீங்க? ஏதாவது பக்கத்துல உள்ள ஆஸ்பத்திரி கூட்டு போக வேண்டியதுதானே?
இல்லை தான், நெஞ்சு வலியாக இருக்குல்ல, சின்ன ஆஸ்பத்திரினா காய்ச்சா தலைவலி தான் பார்ப்பேன்னு சொல்லிடுவாங்க, பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அங்கே இங்கேயும் அலையதை விட அம்மா ஒரேடியாக பெரிய ஆஸ்பத்திரிக்கே வந்துடலாம்ல, அதான் இங்கே கூப்பிட்டு வந்தோம். நீங்கள் வேறு ரொம்ப மயங்கியே கிடந்தீங்களா, கொஞ்சம் பேசிட்டு இருந்தால் கூட நம்ம வேறு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிருக்கலாம். நீங்கள் மயங்கியே இருந்தீங்களா தான், அதான் பயந்துட்டோம். நாங்கள் பொம்பளை என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள். லட்சுமி, நீ நல்ல வேளை ஊருக்கு போகாமல் நின்னியே. இவருக்கு மாத்திரம் நானும் இல்லை யாழினியும் மாத்திரம் இருந்தோம் ஐயா, பயந்து நடுங்கி நாங்களும் அங்கே மயங்கி விழுந்திருப்போம், என்ன இப்படி ஆயிடுச்சு இவருக்குன்ட்டு. நீ இருந்தனால கொஞ்சம் தைரியமாக இருந்து தைரியமாக பேசி எடுத்து பெரிய ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்துட்டோம்மா. நீ இருந்தனால தான் என் வீட்டுக்காரரும் பொழைச்சிருக்காரோன்னு தோணுது எனக்கு இப்போ தான்.
அப்படியெல்லாம் இல்லைக்கா, நம்ம எப்போவுமே நல்ல இதாக இருக்கணுங்க்கா, மனதைரியத்தோடு இருக்கணும். என்ன உடம்பு முடியலையா, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம மனசால் நல்ல ஸ்ட்ராங்காக இருந்தாலே போதும். பிரச்சனையே நம்மளை பார்த்து பயந்து போயிருங்க்கா. நானும் ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கேன். முன்னாடி நானும் உன்ன மாதிரி பயந்து பயந்து தான் இருப்பேன். பிள்ளைகள் வளர வளர நானும் ரொம்ப தைரியம் வந்துட்டு எனக்கு. எதுனாலும் நான் பயப்பட மாட்டேங்க்கா. பக்கத்து வீடுகளில் எதுனாலும் பொம்பளைகள் வந்து ஏன்ட்ட தான் கேட்பா, ஏக்கா இது செய்யலாமா அது செய்யலாமா, துணி எடுக்க போகனாலும் என்ன தான் கூட்டிகிட்டு போவா. ஏம்மா வரல நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னாலும் விட மாட்டாங்க. ஏக்கா நீங்கள் வந்தால் நல்லா மாடலாக எடுத்து கொடுப்பீங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் ஏக்கா, பயப்படக்கூடாதுக்கா. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தைரியமாக இருக்கணும். அப்போந்தான் ரொம்ப நமக்கு சந்தோஷமாக இருக்கும்.
எப்பா என்ன மாதிரி குளிருது, அம்மா குளிர் தாங்க முடியலையே. சந்தோஷம் தான் கூட அந்த ஹீட்டரையாவது போட்டு விட்டுட்டு போவான். எங்கே போனான்னு தெரியல, சீக்கிரம் வரலாம்ல. அப்பா என்ன மாதிரி குளிருது, ஐயா தாங்க முடியல. இதுக்கு தான் ஆனி ஆடி மாதம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல இருக்கு. குளிர் எப்பா கண்ணே தெரிய மாட்டேங்குது ரோட்டில், அம்புட்டு பனியாக இருக்கு. இந்த துணியை எதுக்கு அதில் கட்டுவோம். அப்பா என்ன மாதிரி குளிருது. ஓ அப்பா என்ன மாதிரி குளிருது. சந்தோஷம் எங்கே போனான்னு தெரியலையே. போன வேலை வச்சுட்டு போயிருக்கான். போன எடுத்துட்டு போனாலும் என்னன்னு கேட்கலாம். ஐயோ எங்கிட்டு போனான்னு தெரியலையே. இந்த இது வேலை பார்க்கக்கூடிய வர சொன்னானே, இது சாயந்தரம் வருமே. எங்கிட்டு போனா ஒரு எட்டு வேணா வெளியே போய் பார்த்துட்டு வருவோம். ஐயோ அப்பா குளிருதே. சரி ஹோட்டலுக்கு வெளியே போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம். ஒரு டீயும் அப்படியே குடிச்சிட்டு வருவோம் சூடாட்டு. அப்பா வா, குளிரில் நனைகிறதுக்கு சூப்பராக இருக்கு. பனி கூட அழகாக தான் இருக்கு. கிளைமேட் எப்படி இருக்குது. சே சத்யாவும் கூட்டிகிட்டு வந்தால் நல்லா இருக்கும். லூசு பாவம் எங்கேயுமே போனதில்லைன்னு ஃபீல் பண்ணா. கவலையே படாத சத்யா, நீ நினைக்காத இடத்துக்குலாம் நான் உன்னை கூட்டிகிட்டு போவேன் சரியா? அழகா இருக்கு. கூட சத்யா தான் இல்லை. I miss you Sathya, I miss you Sathya. நீ மட்டும் நீ ஊருக்கு போகலைன்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக நான் அங்கேயே இருந்திருப்பேன். உன்னோட ஒரு 2 டேயாவது ஸ்பெண்ட் பண்ண முடியுமே. சே மிஸ் பண்ணிட்டேனே சத்யா. இப்போ என் கூட நீ இருந்தா எப்படி இருந்திருக்கும்? ஜாலியாக இருந்திருக்கும். இந்த உலகமே என் கையில தாங்கிற மாதிரி இருந்திருக்கும். அழகா இருக்கு இந்த குளிர்ல நனைகிறதுக்கு. சத்யா நீ உன்னை எப்போ தான் பார்க்க போறேன்? நீ இன்னும் எப்படியும் இன்னைக்கோ நாளைக்கோ ஊருக்கு போயிடுவ. இன்னும் நாகர்கோயிலில் வந்தால் உன்னை பார்க்கவே முடியும். சே உன்னோட ஃபோன் பண்ணி கேட்டுட்டாவது கிளம்புனே இல்லை. இன்னைக்குள்ள இங்கே உள்ள பிரச்சனையை எப்படினாலும் பார்த்துக்கலாம். சரி கண்டிப்பாக பார்க்கலாம். கூடிய சீக்கிரமே கல்யாணம் பண்ணுவோம் சத்யா. வீட்டில் வேற ப்ரெஷர் பண்ணிட்டே இருக்காங்கம்மா.
ஓஹோ, வீட்டில் ப்ரெஷர் பண்ணால் கல்யாணம் பண்ணிக்கணுமா? நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல அன்னைக்கு, படித்து முடிச்சுட்டு செல்ல சந்தோஷ் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஓகேவா?
சத்யா நீ இப்போ வந்த? சத்யா உன்னை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. சூப்பரா இருக்கு சத்யா. இந்த ட்ரெஸ்ஸும் இந்த பூவும் அல்டிமேட். ஆளே தூக்கும் சத்யா. சத்யா கிளைமேட்டுக்கு ஜம்முன்னு இருக்கு சத்யா. நீ பார்க்கலன்னு சொன்னீல, வா எல்லா இடத்தையும் சுத்தி காமிக்கிறேன். ஆமா நீ எப்படி வந்த சத்யா? இப்பதான் உன்னை நினைச்சிட்டே இருந்தேன், வந்துட்ட சத்யா.
ம், கரெக்ட் கரெக்ட் கரெக்டாக சொன்னீங்க. நீங்கள் நினச்சிங்க, நான் வந்துட்டேன். நீங்கள் எப்போம்லாம் என்ன நினைக்கிறீங்களோ அப்பம்லாம் என் சந்தோஷ் பக்கத்துலேயே உட்காந்துருப்பேன்.
இந்த ட்ரெஸ் உனக்கு சூப்பரா இருக்கு சத்யா, செம்மையா இருக்கியே. ஐயோ ஆளையே கொள்றப்போ. அப்புறம்
என்ன அப்புறம்? போங்க அங்க. பேசுறேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இப்படிலாம் பேசுனீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி, இரு இரு, கிளம்பிடாத. கிளைமேட் நல்லா இருக்குல்ல சத்யா? நமக்கு கல்யாணம் முடிஞ்சு நம்ம குழந்தையெல்லாம் கூட்டிட்டு இந்த கிளைமேட்டுக்கு என்ஜாய் பண்ண கண்டிப்பா வரணும், சரியா?
யாரோ இடமே வாங்கலையாம், அதுக்கடையில் வீட்டு கிரக பிரவேசத்தை பற்றி பேசுவாங்களாம். அந்த மாதிரி இருக்குது உங்கள் கதை. கல்யாணமே முடியலை, அதுக்கடையில் குழந்தை குட்டியை கூட்டிகிட்டு வரக்கூடிய அளவுக்கு போயிட்டீங்களா?
கல்யாணம் கல்யாணம் என்ன சத்யா, என் மனசுக்குள்ள எப்போவோ கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நமக்குள்ள நமக்கு ஒரு பிள்ளை இருக்கு. இப்போ அடுத்த குழந்தைக்கே நீ கன்சீவா இருக்கா பாரு.
ஆ இருப்பேன் இருப்பேன், போங்க. வந்ததே முத தப்பு. நான் போகிறேன் போங்க. நீங்கள் இப்படி தனியாக இருந்து புலம்பிக்கிட்டே இருங்க, அதான் உங்களுக்கு சரி. சரி, நான் குழந்த ஒன்று இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அப்போது மொதல் பிள்ளைக்கு எத்தனை வயசு ஆகுது? ஸ்கூல் போகிற ஸ்டேஜ் ஆகிட்டா? பிள்ளைக்கு ஏதாவது பேர் வச்சுருப்பீங்களே, என்ன பேர்?
முத பிள்ளைக்கு 11 மாசம், ரெண்டாவது பிள்ளைக்கு 3 மாசம்.
போங்கங்க, நீங்கள் ரொம்ப ஓவர், போங்கங்க, நான் போகிறேன். இப்படிலாம் பேசாதீங்க. முதல் பிள்ளைக்கு 11 மாதமா, ரெண்டாவது பிள்ளைக்கு 3 மாதமா? போங்கப்பா, நான் போகிறப்பா, நான் ஆள் இல்லை அதுக்கு.
லூசு, கனவுல தானடி.
அதாங்க, கனவுலேயே ஒரு லாஜிக் வேண்டாமா என்ன? மொதல் பிள்ளைக்கு ஒரு 3 வயசு 4 வயசு, சரி உங்கள் ஆசைக்காக ஒரு 2 வயசுன்னு சொன்னால் கூட அடுத்த பிள்ளைக்கு 2 மாதமோ 3 மாதமோன்னு சொல்லலாம். இது மொதல் பிள்ளைக்கு 11 மாதமா, ரெண்டாவது பிள்ளைக்கு 3 மாதமா? போங்கங்க.
ஏன் ஏன் கனவு ஏன் விருப்பத்துக்கு காணுமே, உனக்கு என்ன? ஆ போடி எங்க.
ஓஹோ, போகணுமா? சரி, நான் போகிறேன்.
ஏய் லூசு இல்லடி, போயிடாத. நீ இருக்கிறது தான் எனக்கு ஜாலியா மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு இந்த பணியில இருந்து ஜாலியா இருக்கு பழகிட்டு. உனக்கு சளி கிளி பிடிச்சிருக்குல்ல, என்னக்கோ கூட மேஜிக் பண்ணி கூட வர வைக்கிறேன்.
என்ன மேஜிக்கா? மேஜிக்லாம் தெரியுமா சந்தோஷ்க்கு?
எனக்கு தெரியாத மேஜிக்கா? இப்ப பாரு கூட வருதா இல்லையான்னு.
ஆமாங்க, கொடை வந்திருக்கு. ஐயோ, என்ன ஒரு மேஜிக்கு, பெரிய மேஜிக் தாங்க.
எப்படி என் மேஜிக்கு? சரி, சூடா காஃபி தான் குடிக்கிறியா?
நீங்களே பக்கத்தில் சூடாக இருக்கும்போது காஃபி எதுக்கு? வேண்டாங்க, அப்படி பேசிகிட்டே இருக்கலாம்.
என்னங்க அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
அழகா இருக்கியே, அதான் அப்படி பார்த்துட்டு இருக்கேன். என்ன சந்தோஷ் இந்த கொற்ற பணியில உட்காந்து யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்? சந்தோஷ், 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 சந்தோஷ். ஆ ஆ, என்னப்பா நீங்க எப்போ வந்தீங்க? என்னப்பா என்ன சந்தோஷ் தனியா இருந்து யார்கிட்ட பேசிட்டு இருக்க? அதுவும் இந்த கொற்ற பணியில உட்காந்துருக்க. வா உள்ள வா ரூமுக்கு. ஐயோ கனவா கண்டுக்கும் இப்படி நேரம் இருந்து. ஐயோ சரி பாவம், அப்பா என்ன நினைச்சாரோ தெரியல, நம்மள பைத்தியம் நினைச்சிருப்பாரு போல. இல்லப்பா யார்ட்டையும் பேசல, சும்மா அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன்ப்பா. வாங்க, நீங்க ஏன் இந்த பணியில நினைச்சிட்டு இருக்கீங்க? வாங்கப்பா ரூமுக்கு போலாம்.